அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இங்கே இல்லை, இன்னைக்கு காலையிலேருந்து அப்படியே விட்டாச்சு. காலையில் வந்து தீனிலாம் போட்டு கொஞ்சம் வெளில போகிற வேலை இருந்துச்சு. போயிட்டு இப்போ தான் வந்துச்சு. வந்தால் இந்த ஒரு கொஞ்சம் மட்டும் லைட்டாக இந்த காலை நொண்டிக்கிட்டே இருக்குது. எங்கடா அது ஆளை காணா? இந்தா அது மட்டும் கால் நோண்டுது. ஏன் நோண்டுது, எதுக்கு நோண்டுது? பெரிய கோழியாக இருந்தால் கூட பிடிச்சி பார்த்துடலாம். இது எப்படி பண்ணுறதுன்ட்டு ஒன்றும் புரியல. எதுக்கு கால் நோண்டுதுன்னு தெரியல. நம்ம சும்மா இருக்காமல் இந்த சாம்பலை வேறு கொண்டு வந்து இங்கே போட்டு வேறு எல்லாம் கச்ச கச்சண்டாது. கம்முன்னு கூட்டி விட சொல்லணும். கூட்டி எல்லாத்தையும் வாரி வெளியே போட்டுடணும். ஸோ நம்ம பாய்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. இது ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக வாழை போட்டிருக்கோம். இங்கே இங்கே அப்படி இந்த லைன் ஃபுல்லாக வாழை போட்டிருக்கு. இது பெல்லா மரம் இங்கே வச்சுருக்கு. பெல்லா மரம் அப்படி வாங்க, வெளில வெளில காட்டுறேன். அல்லாஹ் அக்பர், யா அல்லாஹ். இது அப்படியே திறந்து வச்சிட்டோம்னா கரெக்டாக அவனுங்க வந்து உள்ளார போகிறக்கும் வசதியாக இருக்கும். இங்கே இருங்க, மேலே ஏறிட்டு வரக்கு வெளில வரக்கு ரெடியாக இருக்கா. அப்படி காப்பி நாற்று எல்லாம் போட்டாச்சு. ஒரு 5-6 நாற்று மட்டும்தான் மிச்சம் இருக்குது. இதெல்லாம் இனி வெட்டி கொடி நாற்று போயிருக்கு பார்த்தீங்களா? இந்த கொடியெல்லாம் அப்படி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு மரத்துலையும் வச்சிடணும். அதாவது சவுக்கு இது இல்லாத மரத்தில், மிளகு வைக்காத மரத்தில் இது வச்சோம்னா இந்த மலைக்கு கொஞ்சம் மழை போட விட்டு எல்லாம் கட் பண்ணணும். கட் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு ஸோ இந்த இங்கிட்டு ஏலக்காய் வச்சுருக்கேன். அது ஏலக்காய் ஏலக்காய் வாழை எல்லாம் அப்படி நிறையா வச்சுட்ருக்கோம். இந்த சித்ராக்கா இங்கே தான் இருக்காங்களா? சித்ராக்கா எங்கே இருக்கீங்க? ஆ பாடி.
எப்பா. ஸோ இது வந்து பெலாமரம். பெலாமரமா ஜாதிக்காயா? ஜாதிக்கான்னு நினைக்கிறேன். இது வாழை இங்கே வச்சுருக்கோம். ஜாதிக்காயா இல்லை ஸ்டார் ஃப்ரூட்டா? ஸ்டார் ஏ சித்ராக்கா, இந்த ஸ்டார் ஃப்ரூட் வச்சிங்களா? எங்கே வச்சிங்க ஸ்டார் ஃப்ரூட்டு? இதா? இது ஜாதிக்காய் இல்லை, இந்த அது ஜாதிக்காய், அது ஜாதிக்காய், இது ஜாதிக்காய். ஸ்டார் ஃப்ரூட் எங்கே வச்சோம்? இருங்க, யாரும் இப்போ உள்ளே விட மாட்டேங்கிறா. நம்ம சாத்திட்டு போகலான்னு பார்த்தா லேட் ஆகிட்டு இருக்கு. ஆ, போ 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 போ. அப்படி நேரம் ஏறி மேலே ஏறு. ஒன்று மற்றவங்களாம் எங்கடா? அங்கே வார், அங்கே வார், அங்கே வார் வார். என்ன ஒரு சண்டை, என்ன ஒரு சண்டை பாடி. எங்கே மற்றதெல்லாம் காணோம்? கிண்ணி கோழி அவங்கெல்லாம் காணோம். முதல்ல இவ்வளோ போயிட்டு அடைச்சி வைப்போம். அடைச்சி வச்சுட்டு அதுங்கெல்லாம் வர வைப்போம். அவளை பிடிச்சி அடைக்கும் எல்லாம் கிட்டி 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 கிட்டின்னு ஓடி போயிட்டாங்க. எல்லாம் ஓடியாச்சு உள்ளார. அவளை அடைச்சாதான் ஒரு முடிவு கட்ட முடியுது. அப்பா பயங்கரமாக ஒருத்தங்க உள்ளார விட மாட்டேங்கிறா. இன்னொரு 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அநேகமாக அதுவும் வந்துடும்னு நினைக்கிறேன். இது இன்குபேட்டரில் வச்சது, அது எப்படி வருது என்ன ஏதுன்னு தெரியல. ஓகே, வேறு என்ன வேலை இருக்குது? இந்த போய் அவனை நாய்ங்களை அவுத்து விட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். பார்த்தீங்களா, நம்ம சிம்பா பையன், சிம்பா பாய் எங்கெங்கேயோ போயிட்டு மறுபடியும் ஓடியான்ட்டான். போய்
விநாயகர் சதுர்த்திக்கு காசு கொடுக்கணும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
போய் பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஏய் டே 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 டேய், இது அவன் அவருக்கு அவுத்துருக்கா? கையை கை நிற்குவான். எப்படிங்க?
விநாயகர் சதுர்த்திக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
எப்போ வருது விநாயகர் சதுர்த்தி?
புதன்கிழமை.
ஓ பிடிச்சி அவுத்து. நான் அவன் அவுத்துட்றேன், நீங்கள் இதை அவன் அவுத்துடுங்க. இவன் அந்த வேலையை பார்க்க மாட்டான். கையை கையை நக்குவான். பிளட்டி ஃபுல். வாடா. ஆமாம் அப்புச்சு. போடுறா, நில்றா. ஆ போ. அவுத்து விட்டது ஆட்டத்தை பாரு, என்ன ஒரு ஆட்டம். டேய் போ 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 போ. சித்ராக்கா சித்ராக்கா கூட போயிரு.
இவனை பார், இந்நேரம் வரைக்கும் அமைதியாக படுத்துட்டு நம்மளை பார்த்து இல்லாத ராவடி பண்ணுவான். அதாவது எல்லா சீனும் பண்ணுவான். போ உக்கார் கம்முண்டு. பார்த்தா இல்லாத சீனும் காட்டுவாங்க. டாமி பையா, டாமி சரி அட்டா டாமி, பை பை. ஏய் டாமி, கண்டுக்க மாட்டேங்கிறான் பாருங்கண்ணே.